ஹாய் ஃபேமிலி, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கரலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம். இது நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கரலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வந் வதங்கி வந்த உடனே நான் ஒரு நாலு பழம் அளவான பழமாக தக்காளி எடுத்திருக்கேன், போட்டுக்கரலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் தனி மிளகா பொடி சேர்த்துக்கரலாம். இது ஆப்ஷனல் தான். தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கரலாம். இது நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் நான் குழம்பு பொடி சேர்த்துக்கிறேன். இது நாங்கள் கூட்டு பொடின்னு சொல்லுவோம். நான் இது ஒரு ஆறு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் அளவாக இருக்கும், ஆறு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். பொடியோட பச்சை ஸ்மெல் போன உடனேவும் நான் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா மையாக அரைச்சி வச்சு தேங்காய் பீஸ் சேர்த்துக்கரலாம். தேங்காய் நல்லா கொதித்து வர்ற டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் சேர்த்துக்கரலாம். நான் இன்றைக்கி மண்டை வால் சேர்த்துருக்கேன். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டால் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த கிளைமேட்டுக்கு சூடாக சோறில் சூடாக மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ருசி. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.